வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அன்பர்களே, கொடைக்கானலிலிருந்து நான் உங்கள் pandit vijay. கொடைக்கானலுக்கும் என்னுடைய ஜாதகத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். கொடைக்கானல் ஒரு சாதாரண ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தானே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை. சிம்மத்தில் சந்திரன் இருப்பவர்கள், சிம்மம் வந்து சூரியனுடைய வீடு. சூரியன் வந்து கோடைக்கு அதிபதி. வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோமா இல்லையா? கோடை காலத்தில் வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோமா இல்லையா? இந்த சிம்மம் வந்து காணல் நீர்னு அதுக்கு பேர். அதில் உத்தர நட்சத்திரம் வந்து காணல் நீருக்கான நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். ஸோ சிம்மமே வந்து ஒரு பாலைவனம், டெசர்ட்னு சொல்லக்கூடிய இடம். அங்கே சந்திரன் போய் என்னுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். ஸோ சந்திரன் குபேரன் சிம்மத்தில். அப்போ இந்த கொடைக்கானல் அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்ம வீடு வரும். திண்டுக்கல் மாவட்டம் சிம்ம வீடு வரும். யாருக்கெல்லாம் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூரத்தில் சிம்ம வீட்டில் இருந்தால் அவர்கள் கொடைக்கானல் வந்தாலும் குபேரன் வேலை செய்யும், குபேரன் ஆக்டிவேட் ஆகும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது. நான் நிறையா எனக்கு எப்பெல்லாம் மனச்சோர்வு இருக்கோ, எப்பெல்லாம் எனக்கு வந்து ஒரு ஆரோக்கியமில்லாத ஒரு மனசு இருந்தால் கொடைக்கானல் வருவேன். ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய சூழ்நிலை எல்லாமே மாறும். இது வந்து முண்டேன் அஸ்ட்ராலஜியில் இது வந்து சிம்ம மண்டலமாக வரும். ஸோ சூரியன் தான் கோடைக்கு அதிபதி. இது வந்து காணல் நீர் வீடுன்னு சொல்லக்கூடியது சிம்ம வீடு, காணல் நீர், பாலைவனம்னு சொல்லக்கூடிய இடம். ஸோ இந்த கோடைக்கானல் இந்த பகுதிக்கு வரும் பொழுது அந்த சூரியனுடைய தன்மையும் சந்திரனுடைய தன்மையும் நமக்கு ஆக்டிவேட் ஆகும். என் ஜாதகப்படி ரிஷபலக்கணத்துக்கு நான் 3 கூடிய சந்திரன் 4ஆம் இடத்தில் இருப்பதால் 4 சுகஸ்தானம், சந்திரன் மனோகாரகன், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால், ஸோ சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷன் சிம்மத்துக்கு தொடர்பு கொண்டதால் நான் அடிக்கடி கொடைக்கானல் வருவதுண்டு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறதோ அவர்கள் கொடைக்கானலில் சும்மா வந்துட்டு பக்கத்தில் ஏதாவது கோயிலுக்கு கூட போகலாம். போகும் பொழுது குபேரன் வேலை செய்யும். மீண்டும் ஒரு ஆரோக்கியமான சூழலில் சந்திக்க விரும்பும் நான் உங்கள் pandit vijay. வணக்கம், வாழ்க வளமுடன்.